ஹரிவோம். நன்றாழ்க குருவாழ்க குருவே துணை. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கடகராசி அவர்களுக்கு வருகிற குரு பயிற்சியை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்லுவதற்காக வந்துள்ளோம். இப்போ கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், alliyam natchathiram, இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் ஒரே ராசிதான் சந்திரன். கடகராசியில் சந்திரன் ஆட்சி பலமாக இருப்பார். இப்பொழுது குரு பயிற்சியில் பார்க்கும் பொழுது சந்திரன் வந்து கடகராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திரன், கடகராசிக்கு மூணாம் இடத்தில் குரு இருக்கிறார். இப்பொழுது போன வருடத்தில் கடகராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருந்தார். இப்பொழுது மூணாம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறார். இந்த குரு உங்களுக்கு ஒரு லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்பை கொடுப்பதற்காக இந்த குரு வந்திருக்கிறார். ஏன் என்று கேட்டால், குருவுடைய இடம் கன்னியில் இருப்பதனால் கன்னி ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு சந்திரன் வந்து லாபஸ்தானமாக இருக்கிறார். சந்திரனுக்கு மூணாம் இடம் தைரியமாகவும் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டிருக்கிறார். அப்பொழுது இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் வந்து உங்களுக்கு இந்த வருடம் சுபமான காலம். முதல் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு யோகத்தை கொடுப்பார் நாலு மாதம். அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குரு பார்வை இருக்கிறது நாலு நாலு மாதம். அடுத்தது ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு நாலு மாதம். இது பார்வை வருக வராது. ஆனால் பார்வை இல்லை என்றாலும் கூட உங்களுக்கு ஒன்னு மூணு மூணு பதினொன்னு இப்படி இருக்கும் இடம் வந்து உங்களுக்கு அவருடைய ஒளிவட்டம் இல்லை என்றாலும் கூட ஒற்றைப்பட ராசியாக சந்திரனுக்கு மூணாம் இடத்தில் கூறியிருக்கிறார். அதனால் உங்களுக்கு கடகராசியில் அமைந்து வரக்கூடிய எல்லா யோகங்களும் இந்த வருடம் குரு பயிற்சியில் உங்களுக்கு இந்த வருஷம் இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, தொழில் புதுப்பிப்பது, இதையெல்லாம் நல்ல விதமாக நடத்தி கொடுப்பார். இந்த ஜாதகத்திலே யாருக்கெல்லாம் கடகராசியில் பிறந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நிரந்தரமான தொழிலை அமைத்து கொடுக்கக்கூடிய காலம் இப்பொழுது இருக்கிறது. அந்த கடகராசிக்கு வந்திருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த காலங்களில் தட்சணாமூர்த்தி வழிபாடு மிக மிக அவசியம். சுண்டக்கலையில் மாலை போட்டு மண் விளக்கு ஏத்தி பதினாறு தீபம் மண் விளக்கு போட்டு தட்சணாமூர்த்தியை வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்து வந்தால் இந்த வருடம் தடைபட்ட காரியமெல்லாம் நிறைவாக நடக்கும்.
குழந்தைகளுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்கறதும், தட்சிணாமூர்த்தி கோயில்ல போய் பதினாறு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கடகராசி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தாய் பிறந்த இடம் கடகம்தான். அதனால தாய்க்கு யாராவது சாபம் கொடுத்தீங்கன்னா அந்த தாய்க்கு வந்து போய் சேராதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டா தாயுடைய கருவறையிலிருந்து தான் பிறந்தோம், பிறந்து சாபம் முட்டை தாய்க்கு போகாது, அந்த வினையை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதனால கடகராசி என்பது மிக மிக ரொம்ப சக்தி வாய்ந்த ராசி. சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை என்று சொல்லக்கூடிய இடமே கடகமும் சிம்மம் மட்டும்தான். அப்ப கடகத்துல வந்து ஒரு பெண் அம்சம் உள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாய் சந்திரன் என்பது ஆட்சி பலமாய் இருப்பதனால் அந்த தாயுடைய கருவறையில் பத்து மாசம் செமந்து ஒரு பெத்தெடுத்து இந்த பூலோகத்தில் இந்த பூமிக்கு வர வைக்கக்கூடிய சக்தி கடகராசிக்கு மட்டுமே இருக்கிறது. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், கடகம்னா நண்டுன்னு சொல்லுவீங்க. அந்த நண்டு வந்து வயிற்றுல கர்ப்பமாயி அது வெளியே வர்றதை யாராவது பார்த்திருக்கீங்களா? வெளியே வர முடியாது. தன்னோட தாய் கருவறைக்குள் கடகத்துக்குள்ள வயிற்றுக்குள்ள நண்டை நிறைய வச்சுக்கிட்டு அது வெளியே வர முடியாம அது தவிக்கும் போது தன்னுடைய கடகராசியில் இருக்கக்கூடிய அந்த நண்டு வயிறு வெடிச்சு அந்த நண்டெல்லாம் ரிலீஃப் ஆகும், வெளியில போய் அது எங்கேயோ திக்கு தெரியாம அது ஓடும். அப்ப தன்னோட தாய் வந்து அந்த கடகத்துல இருக்கிறனால அந்த நண்டு வயிறு வெடிச்சதுனால அந்த நண்டு இறந்துரும். அந்த இடத்துல நண்டு இருக்காது. அது வயிறே உடைஞ்சு போய் எல்லா நண்டு வெளியே வந்துட்டா இந்த நண்டு அந்த இடத்துல இருக்காது. அப்ப தன்னோட தாய் தியாகம் பண்ணக்கூடிய ராசி கடகராசி. தியாகம், தன்னோட புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தன்னோட வயித்தவே வெடிச்சு அந்த குழந்தைகள்லாம் வெளியே வந்துரும், இந்த தாய் மட்டும் மடிஞ்சிரும். அப்ப காரணம் என்ன? இந்த குழந்தைகளுக்காக தன்னோட தாய் வந்து இந்த புள்ளைக்காக எல்லாத்தையும் இழந்துரும். அதே போலதான் அந்த கடகராசிக்கு அந்த சிறப்பம்சம் இருக்கிறது. அதனால் அந்த தாய்க்கு யாரும் சாபங்களோ சத்தியங்களோ கொடுக்க கூடாது என்பதற்காக இந்த கடகராசி சொல்லியுள்ளேன். இந்த ஜாதகத்திலே கடகராசி என்பது இவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் ஏதாவது நீர் சார்ந்த இடத்தில் இவர்களுக்கு இவர்களை கூட்டிட்டு போய் நிறுத்தி ஒரு போர் போட்டீங்கன்னா உடனே தண்ணி வந்துடும். தண்ணி இருக்கிற இடத்துலதான் அவங்க இருப்பாங்க. நீர்நிலை உள்ள இடத்துல அவங்க இருக்கக்கூடிய யோகம் அதிகமா இருக்கும். கடல் கடந்து போகக்கூடிய யோகம். தாய்க்கு வந்து அவங்களோட பனிக்கூடத்திலையும் கூட தண்ணி நிறைய இருக்குது, வத்தி எல்லாம் போகல அப்படி சொல்லக்கூடிய இடமே கடகம்தான்.
அப்ப இந்த ஜாதகத்துல கடகராசியில யாரெல்லாம் பிறக்கிறார்களோ அவர்களுக்கு குரு உச்சமாகக்கூடிய இடம் அதுதான். கடகத்துல குரு ஏன் உச்சமாகிறாருன்னு கூட ஒரு கேள்வி எல்லாம் நிறைய கேட்டாங்க நம்ம கிட்ட நேயர்கள் எல்லாம் கேட்டாங்க. ஆனா கடகராசியில குரு உச்சமாகக்கூடிய காலத்தை எப்படி ஏற்படுத்தியிருக்குது என்று கேட்டா, அந்த இடத்துல வந்து கடகம் என்பது சுத்தமான இடம். தன்னோட தாய் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய தண்ணி இருக்குது, சந்திரன தண்ணி. அந்த தண்ணி இருக்கிற இடத்துல குரு வந்து உச்சமாகும் போது குரு சுத்தமா இருக்கணும்னு நினைப்பாரு. அவர் குளிக்கிறதுக்கு இடம் வேணும். அதனால சந்திரனுடைய வீட்டுல குரு அந்த இடத்துல ஃப்ரெஷ்ஷா குளிக்கிறாரு, பரிசுத்தமான இடத்துல அவர் இருப்பார். அப்போ அந்த இடத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதனுடைய ராசி பார்க்கும்போது கடகத்துல உச்சமாகிறதுக்கு தன்னுடைய தியானம், தவம், மெடிடேஷன், யோகா, வழிபாடு இது எல்லாமே குருவாக வேண்டும் என்பதற்காக தியானம் செய்து தவம் செய்து அந்த இடத்தில் சுத்தமாக இருந்து தன்னோட சந்திரனுடைய வீட்டில் இருந்து தியானம் பண்ணி அந்த பவரை வாங்கியுள்ளார். அதனாலதான் கடகராசியில குரு சந்திரனாக அந்த இடத்தில் மாறுகிறார். அப்ப குருவுக்கு வந்து ஒரு அற்புதமான இடம் வந்து உச்சமான இடமே தாயோட வீடு தான், கடகத்தோட வீடு தான். அதனால கடகத்துக்கு குரு எங்க இருந்தாலும் அது பாதகமாக இருக்காது. அதனால் ஒன்னு மூணு கடகத்திலிருந்து என்னன்னா மூணு, மூணாம் இடத்துல குரு வந்து கன்னிராசியில இருந்து அதுக்கு பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருப்பதனால வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய வாய்ப்பு. சந்திரன் என்பது நீர் சார்ந்த தொழில், தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் இந்த தொழில் செய்யறவங்கெல்லாம் இந்த வருஷத்துல ரொம்ப அழகா செய்யலாம். உங்களுக்கு அதனுடைய வழிபாடுகள்லாம் நல்லா இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல யாராவது ஒரு போர் போடக்கூடியவங்க யாராவது ஒருத்தர் இந்த இடத்துல வந்து பூமி பூஜை போடணும்னு போட்டு கொடுத்தாங்கன்னா கடகராசிக்கார கூட்டிட்டு போய் பூமி பூஜை போடுங்க. அந்த இடத்துல நீங்க எதிர்பார்க்கிற அடி ரொம்ப நீளமா போக வேண்டியதில்லை, குறுகிய இடத்துல தண்ணி வந்துடும். இது எல்லாம் நீங்க தாராளமா செய்யலாம். உங்களுடைய கடகராசியில வச்சு பார்க்கும்போது எந்த ஒரு சூழ்நிலைக்கும் அவங்க தாயை வந்து கண்கலங்காம வச்சு பார்த்துக்கிட்டால் பெத்த பிள்ளைகள் எல்லாம் அவங்க நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது கடகம்தான். தன்னோட தாயுடைய மனசுல இருக்கக்கூடிய வேதனைய அதிகமா பெத்த பிள்ளைகள் வந்து வேதனைப்படுத்தினால் தாயோடைய சாபத்துக்கு ஆளாக வேண்டிய இடம் கடகம். ஏன்னா அவங்க தான் பத்து மாசம் பெத்து வளர்த்தி ஆளாக்கி அவங்கள வந்து வாழ வைக்கிறதுக்காக இவங்க இவ்வளவு தூரம் பிறப்பெடுத்தாங்க. அவங்களுக்கே ஒரு சூழ்நிலையில ஒரு சம்பவங்கள் நடந்து விட்டால் இவங்க சாபத்தை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் தாயுடைய மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி. தாயுடைய மனசை கஷ்டப்படுத்தினால் ஜாதகமே வேலை செய்யாது. ஒரு கருவறை சாபம் என்பது ஒரு கோயில் இருக்கக்கூடிய கருவறை சாமி என்பது போல் அர்த்தம். தாயுடைய கருவறையில இருந்து நீங்க வந்து தாய்க்கே சாபம் கொடுத்தா அது சாமிக்கே கொடுத்த மாதிரி. அப்படி நம்ம தாய்ங்கிற ஒரு அனுகிரகத்துல நம்ம அவங்க வழியில பிறந்ததுனால நம்ம அந்த ஒரு இடத்தை விட்டு கொடுத்து போய்தான் ஆகணும் என்று சொல்லி உங்களுடைய அமைப்புல இன்னும் பாருங்க, யாராவது ஒரு பத்து பேர்த்துக்கு மருத்துவமனையில பிரசவ வலி வேதனையில இருக்கக்கூடியவங்க, பிரசவத்துக்காக போகக்கூடியவங்க, பத்து மாசம் நிறமாச கர்ப்பிணியா இருந்து அவங்க குழந்தை போய் மருத்துவமனையில டெலிவரி ஆக்கிட்டு வரணும்னு சொல்லி போறவங்களுக்கு, உங்களுக்கு கடக ராசியில பிறந்துக்கிறவங்க நீங்க போய் அந்த பத்து சாப்பாடு வாங்கி கொண்டு போய் பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. இந்த பூமிக்கு வரக்கூடிய குழந்தை சேர்ந்து உங்களை வாழ்த்து. ஜிஹெச் ஆஸ்பத்திரி போனோம்னா அவங்க எல்லாமே மருத்துவமனையில பாத்தீங்கன்னா எல்லாமே டெலிவரிக்காக நிறைய பேர் அந்த டைம் போகிறதுக்காக நடமாடிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல இப்ப பிறக்கும், நாளைக்கு பிறக்கும், நாளானைக்கு பிறக்குன்னு சொல்லி அந்த வேதனையில எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு உணவு கொடுக்கறது மிக மிக ரொம்ப அரிது. யாரும் அங்க அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு சாப்பாடு அவங்களுக்கு ஒரு தண்ணி பாக்கெட் வாங்கி கொடுத்தா அவங்க அதை குடிப்பாங்க. அதை குடிச்சு நீங்க நல்லா இருக்கும்னு வாழ்த்தும் போது அவங்க மனம் மட்டும் வாழ்த்தாது, அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய, அவங்க வயிற்று இருக்கக்கூடிய, சுமக்க கொடுக்கக்கூடிய குழந்தையும் வாழ்த்து. இது பண்ணி கொடுக்கலாம். சந்திரன் என்பது மனோகாரகன். அதனால வந்து தண்ணி தானம் பண்ணலாம். சந்திரன்னா மனோகாரகன், சந்திரனா நீர் கிரகம். அதனால தண்ணி நீங்க தானம் பண்ணலாம். உணவுப் பொருட்கள்ல தயிர் சாதம் வாங்கி கொடுக்கலாம். திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போனீங்கன்னா தயிர் சாதம் வாங்கி கொடுங்க. நம்ம திருப்பூர் திருப்பதிக்கு போனீங்கன்னா தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா தயிர் சாதம் தானம் பண்ணுங்க. அந்த இடத்துல வந்து சந்திரனுக்கும் பெருமாளுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருப்பதனால தயிர் சாதம் கொடுத்தால் உடனே ஜாதகம் நல்லா வேலை செய்யும். அதை நீங்க பண்ணி கொடுக்கலாம். ஏதாவது வந்து உங்களுடைய வாழ்க்கையில மல்லிகைப்பூ இருக்கக்கூடிய செடிக்கு மூணு சொம்பு தண்ணி ஊத்துங்க. அது உடனே அது நறுமணத்தோட அது வாசம் அடிக்கும். அந்த மூலிகை வாசம் வந்து நம்மளை வந்து கெடுக்காம அது சாதகமா நம்மளுக்கு கொடுக்கும். இது எல்லாம் வந்து இந்த மூலிகையுடைய தோஷம். இதை நிவர்த்தி பண்றதுக்கு சந்திர நீர் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துதோ அதுக்கெல்லாம் நல்லபடியா நீங்க செயல்படுத்தினா உங்களுக்கு ஜாதகத்துல பெரிய பெரிய யோகத்தை கொடுக்குங்கிறது உங்களுடைய கருத்து. இந்த கடகராசியில இன்னும் சொல்ல போனோம்னா punarpusam நட்சத்திரம் வந்து குருவுடைய நட்சத்திரம். அவங்க வந்து மகான்களை போய் இந்த வருஷம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். punarpusam நட்சத்திரத்துல பிறந்துக்கிறவங்க குருவுடைய திசையில பிறந்திருப்பாங்க. அப்ப குரு குருமார்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும். அதனால வந்து சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள், யோகிகள், மகோன்கள், அகோரிகள் இவங்கள மாதிரி எங்கேயாவது ஒரு பக்கத்து கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு உணவு உடையெல்லாம் கொடுத்து punarpusam நட்சத்திரக்கார ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. உடனே ஜாதகத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே ஃபாஸ்டா வேலை செய்யும். பூச நட்சத்திரம் வந்து சனி உடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால சனி என்பது ஏழமா ஏழையா இருக்கக்கூடியவங்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஏதாவது சாப்பாடு அன்னதானங்கள் கொடுத்துட்டு வரலாம். சனியுடைய நட்சத்திரத்துல பிறந்ததுனால இரும்பு தானம் கொடுக்கலாம். கோயில்ல ஏதாவது கட்டுமான பணி நடந்துட்டு இருந்தா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி டரஸ் எல்லாம் போடுவாங்க, மேல இந்த மாதிரி அர்த்த மண்டபம் எல்லாம் போடுவாங்க, இந்த மாதிரி தூணெல்லாம் போடுவாங்க. அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க சனியுடைய நட்சத்திரம், சனியுடைய திசையில பிறந்திருக்கிறாங்க. சனி வந்து இரும்பை குறிக்கக்கூடிய கிரகம், சனி வந்து கருப்பை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப என்னன்னா ஏழை மக்களுக்கு உதவி செய்யறதும், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உதவி செய்யறதும், தான தர்மங்கள் பண்றதும், கோயில்களுக்கு கட்டுமான பணிக்கு இரும்பு வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப புண்ணியம்.
நம்மளால முடிஞ்சது செய்யலாம். நம்மளால முடிஞ்சது என்னவோ அதை நம்ம செய்யலாம். alliyam natchathiram வந்து புதனுடைய நட்சத்திரம். புதன் என்பது பெருமாள், மகாவிஷ்ணு. திருச்செங்கோடுல அர்த்தநாரி ஈஸ்வரர் கோயில்ல போய் ஆண் பாதி பெண் பாதி இருக்கக்கூடிய கோயில்ல போய் பதினேழு விளக்கு தீபம் போட்டு தரிசனம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா புதன் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தை பிறந்ததுனால நல்லா வேலை செய்யும். புதன் என்பது மெர்க்குரி அப்படின்னு என்ன, பாதரசம்னு சொல்லுவாங்க. அந்த பாதரசம் எங்க கிடைச்சாலும் அதை வாங்கி கொஞ்சம் நம்ம வாழ்ற இடத்துல பூஜை ரூம்ல நம்ம வைக்கலாம். அந்த ஒரு அனுகிரகம் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக வந்து புதனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க நரம்பு சம்பந்த கோளாறுகள் வரக்கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணிட்டு வரலாம். புதன் திசை பதினேழு வருஷம் திசை நடப்பதனால பதினேழு விளக்கு நீங்க இங்க போட்டு வரலாம். அது மாதிரி வந்து மலையேறி போய் சாமி கும்பிடக்கூடிய கோயிலாவும் அந்த இடத்துல வரலாம். அதனாலதான் அர்த்தநாரி ஈஸ்வரங்கிறது மலை. அதனால அந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா புதன்கிழமைக்கு போங்க, காலையில புதன் ஓரையில போங்க. அந்த மாதிரி டயத்துக்குள்ள போய் அந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கே டைரக்ட் பவர் வரும். அதுக்காகத்தான் இந்த மாதிரி வேலைகளை பண்றேன். இந்த மாதிரி மூணு நட்சத்திரக்காரர்களும் இந்த மாதிரி தேவதைகள் தான வழிபாடு, பூஜை வழிபாடு இது எல்லாம் பண்றது ரொம்ப சந்தோஷம். அதனால இது எல்லாம் நீங்க பண்ணிவாங்க, உங்களுக்கு அது நல்ல விதமா நடக்கணும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.